அம்பிகை அழகு தரிசனம். தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. கமுகு பலாவும் வாழையும் நெல்லும் கழனிகளாகும் கடையூரில் அமிர்த கடேசர் அருகினில் நின்று அழகு கொளிக்க அருள்மேவும். உமையவள் தேவி ஒளிவிடும் கண்ணி உதிர நிறத்து மகாராணி. இமையொரு பாதி கருணை வழங்கும் இளகிய சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. வணிக குலத்து கோவலன் வந்து வணங்கி விழுந்தும் அவள் கோவில். கணிகை குலத்து மாதவி அன்னம் கலைகள் பயின்றதும் அவள் நேரில். தணிகையில் வாழும் குமரனை பெற்ற தாயென வந்த மகாராணி. அணி அணியாக அழகு ஜொலிக்கும் அற்புத சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தமிழை எடுத்து கவிதை தொடுத்து தலையடியாக பந்தாடி அமுதமழைத்தேன் பட்டர் கொடுத்தார் அவளது பேரில் அந்தாதி. குமுத முகத்து கோமலவள்ளி குறுநகை சிந்தும் மகாராணி. மமதையறுத்து மனதினை காக்கும் மந்திர சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. காதல் கசிந்து பக்தி மிகுத்து காவிரி பாயும் நகரத்தார். கோதி எடுத்து கோவில் படைத்து கோதை நலத்தை அதில் வைத்தார். நாதமொழித்தேன் நாயகியாக ஞாயிறு பழிக்கும் மகாராணி. வேதமுரைக்கும் சக்தியெல்லாம் மிக்கவள் சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி.
கண்ணகி என்னும் தெய்வம் வந்து காலடி தொட்ட ஒரு தெய்வம். விண்ணவரெல்லாம் தேடி அடைந்து வீடு நிறைப்பும் ஒரு செல்வம். எண்ணி உறங்கி காலை விழித்தால் இன்பம் தருவாள் மகாராணி. திண்ணம் அவளை கண்டால் வெற்றி திடமுள்ள சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி.